பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றிய இடம்தான் அரபு நாடுகள். நான் சுமார் ஒரு நாலு நாடுகளுக்கு, அரபு நாடுகளுக்கு சென்று வந்துள்ளேன். பாலைவனமாகத்தான் இருந்தது. ஆனால் தற்பொழுது சோலைவனமாக மாறிவிட்டது. காரணம் இந்த ஆராய்ச்சியாளர்கள்தான். எந்த மண்ணில் எந்த மரம் வளரும் என்று ஆராய்ந்து அவர்கள் அந்த பேரீச்சம் மரத்தை நட்டார்கள். மற்ற இடங்களில் மற்ற மரங்களை மண்ணுக்கு ஏற்றவாறு அவர்கள் நட்டார்கள். ஒரு இடத்தில் தென்னை மரத்தையும் பார்த்தேன். அது ஒரு கடற்கரை ஒட்டிய இடம்தான். இது மஸ்கட். நான் மஸ்கட்டில் பல வீடியோக்களை செய்துள்ளேன். தற்பொழுது சென்னையில் மாதவரம் நெடுஞ்சாலை, இங்கே ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்கிறது. அந்த இடத்தில் இருந்துதான் நான் பேசுகிறேன். இப்படி மாற்றியவர்கள் அறிவியல் ஆய்வாளர்கள், அறிஞர்கள்தான். தமிழ்நாட்டிலிருந்து பலர் தோட்டக்கலை விற்பனர்கள் அவர்கள் சென்றார்கள், மாற்றிவிட்டார்கள். அதே போல இந்தியாவில் பாலைவனங்கள் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிறது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு தேவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடினார்கள். இந்த பாலைவனத்தை சோலைவனமாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். தோண்டினார்கள். தோண்டி தோண்ட தோண்ட எதுவுமே வரவில்லை. எங்கோ ஒரு மூலையிலே சின்ன சின்ன மரங்கள் இருந்தது. அது எப்பொழுதாவது மழை பொழிந்த இடத்தில் அந்த கன்றுகள் முளைத்திருந்தது. இந்த தேவர்களும் அசுரர்களும் வேண்டிக் கொண்டார்கள். பிரம்மா வந்து முதலில் பார்த்தார். தன்னால் தெரிந்த மந்திரங்களை அவர் சொன்னார். ஆஹா, ஒன்றும் நடக்கலை. சரி, உடனே சிவனையும் விஷ்ணுவையும் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த மேல்லோகம் அந்த இடத்துக்கு போனார். அங்கேருந்து அவர்கள்ட்ட கோரிக்கையை வச்சார். அங்கே பார்த்தா தேவ கன்னிமார்கள் இருந்தார்கள். அவர்கள் அழகாக நடனமாடிக்கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் திருவிளையாடல் புராணத்தில் நீங்கள் பார்க்கலாம், சினிமாவிலும் பார்க்கலாம். அங்கே அந்த கன்னிகளை பார்த்து பிரம்மா மயங்கி விட்டார். சொல்ல வந்ததை மறந்துவிட்டார். இந்த ஆட்டவாட்டம் எல்லாம் முடிந்து விட்டது. பிரம்மா விழித்து கொண்டார். போய் சிவனிடமும் விஷ்ணுவிடமும் இது போல பாலைவனமாக இருக்கிறது இந்த பூமியிலே, ராஜஸ்தான் மாநிலத்திலே நாம் ஏதாவது தண்ணீரை உருவாக்க வேண்டும், நதிகளை உருவாக்க வேண்டும், மேகங்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று எல்லாரும் மேல் உலகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்தார்கள். நேரடியாக அங்கே மூவரும் வந்தார்கள். அவர்கள் அங்கே இருந்த தேவர்களை வைத்து மந்திரம் சொன்னார்கள். அவர்களுக்கு என்னென்ன மந்திரம் தெரியுமோ அதையெல்லாம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஒரு வருடம் இந்த மந்திரங்களை இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அசுரர்களுக்கு மந்திரம் எல்லாம் தெரியாது. அவர்களுக்கு பலம் மட்டும்தான். அவர்கள் தோண்டிக் கொண்டே இருந்தார்கள். ஆனாலும் மழை வரவே இல்லை. வந்தவர்கள் தோற்றுவிட்டார்கள். யார் தோற்று போனார்கள்? அசுரர்களும் தோற்று போனார்கள், தேவர்களும் தோற்று போனார்கள். இதை பாலைவனத்தை சோலைவனமாக மாற்ற வந்த விஷ்ணுவும் சிவனும் பிரம்மனும் தோற்று போய்விட்டார்கள். இதனுடைய கதி அவ்வளவுதான் என்று சொல்லி எல்லோரும் மின்னுலகத்திற்கே போய்விட்டார்கள். எதை நினைத்தாலும் மனிதனால் மாற்ற முடியும். ஆனால் இவர்கள் இந்த அசுரர்களும் தேவர்களாலும் வெறும் கதைகளில்தான் அவர்கள் வந்து எல்லாவற்றையும் சொல்வார்கள். உண்மையிலே அவர்கள் ஏதாவது செய்ய முடியுமா என்றால் முடியாது. எல்லா மந்திரத்தையும் சொன்னார்கள். ஓம் நமச்சிவாயா என்றார்கள், ஓம் நமோ நாராயணா என்றார்கள், ஓம் முருகா என்றார்கள், ஓம் பத்ரகாளி என்றார்கள். அவர்களுக்கு தெரிந்த எல்லா மந்திரங்களையும் சொல்லிக்கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் எந்த பலனும் இல்லையே. அதுவும் வெறும் வார்த்தை ஜாலம்தான். காதுக்கு இனிமையாக இருந்தது, ஆனால் அங்கே பலிக்கவில்லை. இந்த மந்திரங்களால் யாருக்கும் பலன் இல்லை. அதனால்தான் பாலைவனம் பாலைவனமாகவே இருக்கிறது.
காடு காடாகவே இருக்கிறது. பூமியில்தான் மனிதர்கள் வாழ்கிறார்கள். பாலங்களை அமைத்தார்கள். கடல் நீரை சுத்தமாக குடிநீராக மாற்றினார்கள். மழை பொழிய வைத்தார்கள். ஒரு நாட்டிலிருந்து வேறு நாட்டிற்கு வானூர்தி மூலமாக அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். நிலவுக்கே அனுப்பி வைத்தார்கள். அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் தற்பொழுது வளர்ந்துவிட்டது. இதைத்தான் நாம் தெரிந்து கொண்டு மனிதனால் எதையும் செய்ய முடியும். இவர்கள் நினைத்த பிரம்மனாலோ விஷ்ணுவாலோ சிவனாலோ எதுவும் முடியாது. அது வெறும் கற்பனை கோட்டைகள்தான், நிஜத்தில் அது இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நம்புங்கள், தன்னம்பிக்கையுடன் நம்புங்கள், விஞ்ஞானத்தை நம்புங்கள், உங்களுடைய அறிவியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதற்கான பல வழிகள் இருக்கிறது. அறிவியலால் தான் எல்லாவற்றையும் உலகத்தில் செய்ய முடிந்தது என்று அதை நாம் அனுபவித்து வருகிறோம். தோ பேருந்து போகிறது, இப்பொழுது மின்சாரத்தினால் போகிறது. அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது அறிவியல் அறிஞர்கள்தான். அதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு காணிக்கையாக வழங்குகிறேன்.